தம்பி, இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கா? எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை. ஒரு மாதம் கெடுவில் என் மாமனார் வீட்டுக்கு போயிருக்கா. அந்த கெடு இன்னைக்கு தான் முடிய போகுது. அதனால தான் ரொம்ப சோகமாக இருக்கும். என் பொண்டாட்டி எது சொன்னாலுமே நான் சரின்னே சொல்ல மாட்டேன்யா. என் பொண்டாட்டி எது சொன்னாலும் நான் சரி சரின்னு தான்யா சொல்லுவேன். எதுக்கு தான் சரின்னு சொல்லுவியா? துணி துவைக்க சொல்லுவா, சரின்னு சொல்லுவேன். சமைக்க சொல்லுவா, சரின்னு சொல்லுவேன். சோப்பு போட சொல்லுவா, சரின்னு சொல்லுவேன். எல்லாத்துக்குமே அவள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் சரின்னு தான்யா சொல்லுவேன்.
எங்க உங்க பையனை 2 நாளாக காணாமா? ஆமாங்க, எப்படி கரெக்டாக சொன்னீங்க? என் பொண்ணை 2 நாள் காணா, பரவாயில்ல போயிட்டாங்க போல.
நண்பர்களே, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
டீ வாங்கினோன்னே கொந்தளிச்சிட்டேன். ஏன்னா ஒன்று கூட உங்கள் ஹோட்டல் உருப்படி இல்லையா? ஏன் டீயில் ஈசத்து கிடைக்கியா? அதைத்தான் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் காலையிலேருந்து. இது கொலையா இல்லை தற்கொலையான்றதே எங்களுக்கு ஒரே டவுட்டாகவே இருக்க போட்டிருக்கேன். மாதிரி போட்டது அவங்க, அப்புறம் கொலையா தற்கொலையாண்டா நீ அம்மா என்ன?
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வருது.
கேக்குறவன் கேனையா இருந்தா எரும மாடு ஏறேப்லன்னு ஓட்டுங்கிற மாதிரி நீங்க பேசாதீங்க.
உங்க ஊர்ல தான் பழமொழி சொல்லுவாங்களா?
உங்க ஊர்ல தான் பழமொழி பேச தெரியாத சக்காலத்தி
சாட பேச தெரியாத சக்காலத்து கொய்யா மரத்துல இருந்து வெய்யா.
ஏங்க வர ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம்மா வர்றாங்களாம் அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு. இருக்கிற தொந்தரவு அந்த தொந்தரவு வேணாம், உன் தொந்தரவு பெரும் தொந்தரவுக்கு அவ வேணாம் அப்படின்னு. இல்லைங்க எப்படியாச்சும் முடியாதுமா, இல்லை கூடவே என் தங்கச்சி வரலாம், அப்போ வர சொல்லு, பாவம் நம்மளை விட்டா.
சார், உங்க வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் வந்திருக்கோம். எங்க அண்ணன் பேர் என்ன? ஐயா, எங்க அண்ணன் பேர் லூஸ் மோகன். தம்பி பேரை சொல்லுங்க. என் பேர் டைட் மோகன்.